வாழ்க வளமுடன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு கோழிகளுக்கும் உடம்பு சரியில்லை. பாருங்கள் எப்படி நின்றுட்டுருக்குன்னு. வாங்க இதுக்கு மது மருந்து நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கான பொருள்களை பார்க்கலாம். கொஞ்சமாக பூண்டு, ஒரு மூணு பூண்டு, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் வேப்பலை, கொஞ்சமாக கீழாநெல்லி, கொஞ்சமாக குப்பைமேனி, கொஞ்சம் துளசி தழை. இதெல்லாம் நம்ம தண்ணி வைக்காமல், தண்ணி சேர்த்தாமல் அப்படியே பக்குவமாக அரைச்சி எடுத்து மூணு நேரத்துக்கும் கோழிகளுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு உருண்டை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா கோழி ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் வாங்க. இது எல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம். தண்ணி சேர்த்தாமல் அரைக்கணும். பாருங்கள், இந்த கோழிகளுக்கு தான் நம்ம மருந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். வாங்க அரைச்சி இந்த கோழிகளுக்கு கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைக்கலாம்.